நல்லதுமா. பூட்டு பரிகாரம் நிறைய பேர் பேசியிருக்காங்க வீடியோ, எல்லாரும் பொதுவாக பேசியிருப்பாங்க. நம்ம மட்டும்தான் பூட்டுக்கு வரலாறோட இணைச்சிருப்பேன்.
ம்.
பூட்டு வரலாறோட இணைக்கிறது பெரிய கோயிலில் தான் அந்த அப்பேற்பட்ட ஒரு பூட்டுக்கு வரலாற்றிலே இடம் இருக்குது.
ம்.
சரி, இந்த பூட்டு என்ன? நம்மளுடைய துன்பத்தை போக்குறதுக்கு ஒரு தாந்திரிக வழிபாடு தான் பூட்டு. பக்கத்தில் ஏதாவது சொல்லுவானோ, எதிர் வீட்டுக்காரன் ஏதாவது சொல்லுவானோ, வேலை செய்யறதுல ஏதாவது நினைப்பானோ, அவன் நினை இப்படி நினைக்கிறாங்க இல்லையா?
ம். ம். ம்.
இதுதான் உலகத்துல மிகப்பெரிய சிறை. இந்த சிறை வந்து யாரும் போட மாட்டாங்க, நம்மளே நம்ம ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, ஒரு கோயில் கோயில் அதனால இன்னொருத்தர் பார்ப்பாங்க, அது கீழே கலந்தா அதை அதை எட்டி வச்சுட்டு போயிடுவாங்க.
கூட்டம் இருக்கிற இடம். ஆமா.
அந்த மாதிரி அது இன்னொருத்தர் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லையா, கம்முன்னு கொண்டு போய் எங்க ஒரு கோயில் சரியா போயிடுச்சு அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு பின்னாடி வரக்கூடிய அந்த உபகதைகள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படி அங்கேயே நடந்திருக்கணும் போது நமக்கும் நடக்கணும், ஒரு நம்பிக்கை இருக்கணும்.
ம். ம். ம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் சிறந்த பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர்.
ஓகே, தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய சந்தேகங்களுக்கான விளக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க. எளிய பரிகார முறையில அது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து பூட்டு பரிகாரம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த பூட்டு பரிகாரம் அப்படின்றது என்ன, இது யாரெல்லாம் செய்யணும், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
நல்லதுமா. பூட்டு பரிகாரம் நிறைய பேர் பேசியிருக்காங்க வீடியோ, எல்லாரும் பொதுவாக பேசியிருப்பாங்க. நம்ம மட்டும்தான் பூட்டுக்கு வரலாறோட இணைச்சிருப்பேன்.
ம்.
பூட்டு வரலாறோட இணைக்கிறது பெரிய விஷயம். அதாவது நம்மளுடைய இந்து மதத்தை வளர்த்தவர்கள் நால்வருன்னு சொல்லுவாங்க. அதில் அப்பர் சம்பந்தர் ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்பர் சம்பந்தர் பாடல் பாடி பூட்டிய கதவை திறந்ததாக வரலாறு.
ம்.
தாழ்த்திறவாய் என்று சொல்லிட்டு சிவாஜி கணேசன் நடித்த படமே இருக்குது. அது என்ன ஏதுன்னு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல், எல்லாமே நான் சொல்ல வேணாம், கமெண்ட்ல இருக்க சொல்லணும் இல்லையா, அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கணும்.
ஆ. ஆ.
அது எந்த ஊர் கோயில் அப்படின்னு சொன்னால் போதும்.
அப்படின்னு சொல்லலாம். ஆ.
இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு இடத்துல தான் இருக்குது. அந்த கோயிலில் தான் அந்த அப்பேற்பட்ட ஒரு பூட்டுக்கு வரலாற்றிலே இடம் இருக்குது.
ம்.
சரி, இந்த பூட்டு என்ன? நம்மளுடைய துன்பத்தை போக்குறதுக்கு ஒரு தாந்திரிக வழிபாடு தான் பூட்டு பரிகாரம்.
ம்.
துன்பங்கள் போகணும் இல்லையா, அதுக்கு தாந்திரிக வழிபாடு.
ம்.
ஏன் அப்படின்னா பார்வதி தேவியார் சிவபெருமான்கிட்ட கேட்டதுக்கு இணங்க தான் அந்த கோயிலில் இவங்க ரெண்டு பேரும் பாடி அந்த பூட்டை திறந்ததாக வரலாற்று குறிப்புகள் சொல்லுது.
ம். ம்.
அவங்க பெரிய லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம துன்பங்கள், நம்மளுடைய கஷ்டங்கள் விலகிறதுக்கு நம்ம எளிமையாக ஒரு தாந்திரிக வழிபாடு. தாந்திரிக வழிபாடுனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம்.
நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு வழிபாடு செய்தால் அதுக்கு பேர் தாந்திரிக வழிபாடு. தாந்திரிகம்னா பயங்கரம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆமா.
நம்ம கிட்ட உப்பு மிளகா இருக்குதுன்னா அதை வச்சே ஒரு பரிகாரம், அதை வச்சே ஒரு பூஜை, பரிகாரம் ப்ளஸ் பூஜை. அப்படி பூட்டு எதுக்கெல்லாம் நம்ம பூட்டு பரிகாரத்தை என்ன பண்ணலாம்? இப்போ ஒரு பயங்கர துன்பம், நிறைய கஷ்டங்கள், இதுதான் அப்படிலாம் கிடையாது.
ம்.
பல பேருக்கு பலவிதமான கஷ்டங்கள் இருக்கு. நான் சொன்னேன், பண கஷ்டம் இருக்கு, மன கஷ்டம் இருக்கு, இடம் சம்பந்தமான கஷ்டங்கள் இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள உறவு சம்பந்தமான கஷ்டம், குழந்தைகளால கஷ்டங்கள் இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி மன உளைச்சல்னு ஒன்று இருக்கும்.
ம். ம்.
பர்சனலா அவங்களுக்குள்ள வெளியில சொல்ல முடியாத ரகசியம், அவங்க யார்கிட்டயும் அதை பகிர்ந்துக்கவே முடியாது.
ம்.
கணவன் திட்டினா கணவன் அடிச்சா சொல்லிடலாம், குழந்தைங்களால வரக்கூடியது அப்பா அம்மால சொல்லலாம்.
ம். ம்.
ஆனா சொல்ல முடியாத கஷ்டம்னு ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட மன உளைச்சலை கொடுக்கக்கூடியது வெளியில சொல்ல முடியாது, அதை கூட இதை சரி பண்ணலாம் இந்த பூட்டு பரிகாரத்துல.
ம்.
ஒரு பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா விடுதலைன்னு சொல்லுவாங்க. அதை நமக்கு விடுதலை அடையணும் அதுல இருந்து.
ம்.
அப்படி வந்தா சுதந்திரமா அடையலாம்.
ம்.
இதுதான் ஒருத்தருடைய கஷ்டம். உலகத்துல மிகப்பெரிய சிறை எது, அதாவது ஜெயில் எதுன்னு உனக்கு என்ன தெரியுமா?
மனச்சிறை.
மனசிறை. அதை விட இன்னொரு சிறை தான் பெரிய சிறை. மனசிறையிலேருந்து கூட யாராவது வெளியில வந்துடலாம்.
ஆ.
இன்னொரு சிறை இருக்கு, அதுதான் உலகத்துல மிகப்பெரிய சிறை. அக்கம் பக்கத்துல ஏதாவது சொல்லுவானோ, எதிர் வீட்டுக்காரன் ஏதாவது சொல்லுவானோ, வேலை செய்யறதுல ஏதாவது நினைப்பானோ, அவன் நினை இப்படி நினைக்கிறாங்க இல்லையா, இதுதான் உலகத்துல மிகப்பெரிய சிறை.
ம். ம். ம்.
இந்த சிறை வந்து யாரும் போட மாட்டாங்க, நம்மளே நம்ம போட்டுக்கிறது.
ம். <laughs>
இது இன்னொருத்தர் போடுறது இல்லை, அது நம்மளே நம்மளை சுத்தி ஒரு சிறையை உருவாக்கிக்கிறோம்.
ஆமா, ஆமா.
அதுதான் அந்த மாதிரி ஒரு மனசிறையிலிருந்து வெளியில வரணும், துன்பங்கள்ல இருந்து வரணும். அதிகப்படி சில பேர் தெரியுமா, அதோடைய அமை அதோடைய வெளிப்பாடு தான் சூசைட் பண்ணிக்கிறது.
ம். ம். ம்.
நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
ரீசன் பார்த்தோம்னா வெளியில எதுவுமே கடன் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஏன் பண்ணிக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் அவங்கள அழுத்தி இருக்குது. அழுத்தி இருக்குன்னா அவங்களுக்குள்ள எதையோ போட்டு புரட்டினே இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
இது மாதிரில ஆரம்பிச்சு தனிப்பட்ட ஒரு மன பிரச்சனையில இருந்து வெளியில நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனையில இருந்து விடுதலை எனக்கு வேணும், விடுதலை எனக்கு வேணும், எனக்கு இந்த பிரச்சனை இருந்து வெளியில வந்தா போதும்டா சாமின்னு சொல்றவங்க இந்த பூட்டு பரிகாரத்தை எளிமையா பண்ணலாம்.
ம்.
எப்படின்னா, நல்ல பூட்டா தரமா ஒரு பூட்டு வாங்கிக்கணும்.
ம்.
ஏன்னா ஒரு பிரச்சனைலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ செல செலவுக்குன்னு போனால் எவ்வளோ உடம்பு பிரச்சனைலேருந்து வந்தால் ஒரு மருத்துவர்கிட்ட போகணும்.
ம்.
அமானுஷ்யம் வேற மாதிரி இருக்குன்னா எங்ககிட்ட வரணும், எல்லாத்துக்குமே பெரிய செலவு பிடிச்சிரும்.
ம்.
ஆனால் ஒரு பூட்டு நல்ல தரமாக ஒரு பூட்டு வாங்கிக்கணும். ஒரு எட்நூறுரூவான்னா கூட, ஒரு ஐநூறு எட்நூறுரூவான்னா கூட நல்ல பூட்டு, ஃபஸ்ட் கிளாஸான பூட்டு ஒன்று வாங்கிக்கணும்.
ம்.
எக்காரணத்து கூட அந்த பூட்டுக்கு சாவி கீழே இருந்து போடுறதா இருக்கக்கூடாது, இப்படி இருந்து போடுறதா இருக்கணும். நேராக இருக்கிற மாதிரி தெரியுமா, ஓல்டு டைப் மாடல்னு வச்சுக்கோமே.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ லேட்டஸ்ட் எல்லாம் கீழே இருந்து சாவி போடுற மாதிரி இருக்கும், அந்த பூட்டு இருக்கக்கூடாது.
ம்.
டாப்ல இருந்து போடக்கூடிய, அதாவது ஒரு ஒரு மனிதன் மாதிரி ஒரு வயிற்றுல வந்து சொருகிற மாதிரி இருக்கும், அந்த மாடலில் தான் இருக்கணும் பூட்டு.
ம். ம்.
அது தரமாக இருக்கணும். நம்ம பரிகாரம் தானே பண்ண போகிறோம், இதுக்கு ஏன் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கன்னு நினைக்காதீங்க. அதில் கஞ்சத்தனம் பண்ணினோம்னா நமக்கு பிரச்சனையிலேயும் கஞ்சத்தனமாக ஆகிடும்.
ம்.
பூட்டோடைய விலை தாராளம் ஒரு பித்தளை பூட்டாக இருக்கலாம், நல்ல குவாலிட்டியானதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சாவியை இங்கேருந்து போடணும், கீழே இருந்து போகிறதா இல்லாத ஒரு பூட்டை எடுத்துக்கணும்.
ம். ம்.
அதை கடையிலேருந்து வாங்கிக்கணும்.
ம்.
கடையில் வந்து வாங்கும் போதே அதை திறந்து பூட்டுதா திறந்தாலாம் பார்க்கக்கூடாது.
ம்.
இப்போ டப்பானா இப்படி டப்பாவோட தருவான், பிரிக்காதீங்கன்னு சொல்லி வாங்கிக்கணும்.
ம். ம். ம்.
அப்படியே வாங்கிக்கின்னு வீட்டுக்கு வந்து நம்ம தலைக்கு வச்சு படுத்துக்கணும். அந்த பூட்டை தலை இருக்கு இல்லையா, நம்ம தலைகாணி கீழே வச்சுக்கணும், இல்லை பெட்டு கீழே வச்சுக்கலாம், கழுத்து கீழே வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இப்படி எங்கேயாவது வச்சு படுத்துக்கணும். படுத்துட்டு ஒன்பது நாள், இந்த ஒன்பது நாள் தலைக்கு வச்சு படுத்துக்கணும். இது ஆண்களாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெண்களாக இருந்தாலும் மாதவிலக்கு காலம் இல்லாமல் இருக்கணும்.
ம்.
இவ்வளோதான் விஷயம், மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை. நான்வெஜ் சாப்பிடலாமான்னா அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ம்.
அதை தலைக்கு வச்சு படுத்தணும். அந்த பூட்டை எக்காரணத்தை கொண்டு பாக்ஸை விட்டே பிரிக்கக்கூடாது. நம்ம
ம்.
எப்படி இருக்கும்னு கூட நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. அதோட வாங்கின்னு வந்தோமா வச்சோமா ஒம்பது நாள் வச்சுட்டு பத்தாவது நாள் நம்ம இருந்து இந்த பூட்டை எடுத்துக்கின்னு எங்கேயாவது வெளியில் கடை தெருவுக்கு எங்கன்னா எங்கேயோ ஒரு இடம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஓரமாக போட்டு போயிடணும்.
ம்.
கீழே சும்மா.
ம். ம்.
அப்போ ஆனால் புதாரில் குப்பையில் போடக்கூடாது. அதாவது அந்த பூட்டை யாராவது எடுத்துக்கணும், இவ்வளோதான் விஷயம். அந்த பூட்டை யாராவது ஒருத்தர் எடுக்கணும், அது மாதிரி போடணும்.
ஓ. ம். ம்.
ஒரு ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, ஒரு கோயில் கோயில் அதனால் இன்னொருத்தர் பார்ப்பாங்க.
கூட்டம் இருக்கிற இடம்.
அது கீழே கடந்தா அதை அதை எட்டி வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி அது இன்னொருத்தர் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லையா கம்முன்னு கொண்டு போய் எங்கே ஒரு கோயிலில் வச்சுட்டு வந்துடணும்.
ம்.
யாராவது எடுத்துக்குவாங்க. அதை அதை எடுத்துக்கிட்டு அந்த பூட்டை யாராவது திறப்பாங்கல்ல, அது எடுத்தால் எல்லாரும் எல்லாருடைய லாஜிக் என்னன்னா, ஒரு பூட்டை கொடுத்தோம்னா அது திறந்து பார்க்கறதுங்கிறது ஒரு லாஜிக்.
ம். ம்.
என் செல்ஃபோனை கொடுத்தோம் அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்கறதுன்றது ஒரு லாஜிக்கு. இன்னொன்று, நான் ஒரு இதாம்மா எங்கள் கோயிலுடைய சாமி அப்படின்னு இந்த ஃபோட்டோவை உன்கிட்ட செல்ஃபோனில் காமிச்சா எல்லாரோட லாஜிக் அதை அதை மட்டும் பார்க்க மாட்டாங்க, ஒரு தள்ளி தள்ளி அடுத்த ஃபோட்டோ பார்ப்பாங்க.
ம்.
இது ஒரு லாஜிக். இதே மாதிரி பூட்டை திறக்கிற லாஜிக். அப்படி திறந்த உடனே நம்மளுடைய துன்பங்கள் போயிடுங்கிறது ஒரு நம்பிக்கை, ஒரு தாற்பயம்.
ம்.
எது? இந்த தாந்திரிக பூஜையோட ஒரு தாற்பயம் அது.
பரிகாரம். ம். ம்.
இதே மாதிரி மூணு பூட்டு செய் மூணு பூட்டு மூணு டைம் செய்யணும்.
ம்.
செய்தால் கண்டிப்பாக நம்மளுடைய துன்பங்கள் போயிடும்.
ம்.
சரி, இது ஒரு ரகம்.
ம்.
இது வந்து செய்யலாம். இன்னொரு ரகம் இருக்குது. இதே மாதிரி பூட்டு வாங்கிக்கணும். வாங்கிட்டு போய் ஏதாவது ஒரு கோயிலுக்கு நேரடியாக கொடுக்கலாம்.
ம். ம்.
அந்த பூட்டை நம்ம திறந்து பார்க்கக்கூடாது, தலைக்கும் வச்சுக்கூடாது.
ம். ம்.
கடையிலேருந்து வாங்கணும், நேரடியாக கொண்டு போய் கோயிலில் இந்த மாதிரி இந்த இந்த இப்போ ஒரு எங்கேயாவது ஒரு இடம் பூட்டுக்கு பூட்டு இல்லாமல் இருக்கும் சில கோயிலில்.
ம்.
இப்போ மெயின் சன்னதிக்கு இருக்கும், நவகிரகத்துக்கு ஒன்று இருக்காது, இல்லை இந்த பக்கம் ஒரு பெட்டிக்கு இருக்காது. அது மாதிரினாக்கா ஒரு பூட்டை வாங்கி போய் கொடுக்கணும்.
ம்.
கொடுத்துட்டு இந்த மாதிரி இந்த இதுக்கு பூட்டிக்கிங்க அப்படின்னு கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த பூட்டை அவங்க திறந்து அந்த இதுக்கு பயன்படுத்தும் போது நம்மளுடைய துன்பங்கள் நம்மளை விட்டு. இது தாந்திரிகம்.
ம். ம்.
சில நேரம் நான் சொல்லுவேன், ஆராய்ச்சிகள் ஆன்மீகன்றதுக்கு விஞ்ஞானத்தோடு இணைக்கக்கூடாது, நம்பிக்கை தான்.
ம்.
இது ஒரு தாந்திரிகம் தான். இதை செய்தால் நான் சொல்லக்கூடிய எத்தனை ரகமான துன்பங்கள் நம்மளை விட்டு போகும். இதுக்கு உதாரணமாக தான் நான் வந்து அப்பர் சம்பந்தருடைய கதையை இணைச்சிருக்கேன். அதில் வந்து பூட்டின கதவை திறப்பாங்க, தாழ்த்திருவான்னு சொன்னால அந்த பாடல் கூட அது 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 வந்து சினிமாவில் பார்க்கும்போது ஒரு பாதி தான் நீங்கள் பார்ப்பீங்க.
ம். ம். ம்.
அதை தாண்டி இன்னொரு பாதி இருக்குது. அதை திறக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு பார்வதி தேவியார் என்ன கேட்டாங்க, சிவபெருமான் என்ன சொன்னார், அதுக்கு இந்த பூட்டுக்கு முன்னாடியே, அதாவது பல காலத்துக்கு முன்னாடியே அந்த ராஜா பூட்டிடுவார் அந்த கோயிலை, பல வருஷங்களுக்கு முன்னாடியே.
ம். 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 ம்.
அந்த கோயிலில் எல்லாரும் கொல்லை பக்கமாக வந்தால் சாமி பார்ப்பாங்க.
ஓகே.
அது வரல. அதெல்லாம் அதெல்லாம் அந்த படத்துலையும் வந்திருக்காது, இதுலேயும் வராது.
ம்.
அப்போ பார்வதி தேவியார் வருத்தப்படுவாங்க, இப்படி இருக்கேன்ட்டு.
ம், ம்.
இப்படி எனக்கு ஒரு துன்பம், இது நல்லா இல்லை, பின்னாடி வந்து பார்க்கறது இந்த இது வந்து ஒரு மாதிரி இருக்கு, இதை சரி பண்ணணும்னு மன உளைச்சல் பார்வதி தேவியாருக்கு இருந்ததாக கதை.
ம், ம்.
அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் பாடி அந்த பூட்டை திறக்கிறதாக.
பூட்டத்தை.
அந்த பூட்டு திறந்தவுடனே அந்த மன உளைச்சல் சரியா போயிடுச்சு அப்படின்றதுலாம் ஒரு ஒரு பின்னாடி வரக்கூடிய அந்த உபகதைகள்னு சொல்லுவாங்க அதெல்லாம்.
ம். ம், ம், ம்.
அப்படி அங்கேயே நடந்திருக்கணும் போது நமக்கும் நடக்கணும், ஒரு நம்பிக்கை இருக்கணும்.
ம். ம்.
அந்த நம்பிக்கையினால இதை செய்யக்கூடியதாக இருக்கணும். ஆனால் பூட்டு தானம் பண்ணலாம், பூட்டை யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம்.
ம். ம்.
புதுசாக யாராவது ஒரு வீடு பண்ணுறாங்கன்னா மெயின் வாசகாலுக்கு பெரிய பூட்டு கிஃப்டாக வாங்கி கொடுத்துடலாம், இந்தாங்க இதை உங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு.
ம். <laughs> ஆ, ஆ.
இது மாதிரி இந்த பூட்டு சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பெரிய கோயில்களுக்கு பூட்டு வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
புதுசாக கட்டுற கோயிலுக்கு இந்த இந்த இதுக்கு நான் ஒரு பத்து பூட்டை வாங்கி கொடுத்துறேன், அஞ்சு பூட்டு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்லாம்.
ம்.
பெரிய முக்கிய கதவுக்கு பெரிய லாக்கு, அதெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கும், அதை வாங்கி கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் பண்ணால் நம்மளுடைய துன்பங்கள் வந்து விலகி போயிடும் அப்படிங்கிறது ஒரு தாற்பயமான உண்மை.
ம். ம்.
இதுதான் பூட்டு சம்பந்தமான.
ம்.
இன்னும் பூட்டுக்கு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் பழசிலிருந்தே இருக்கு.
ம்.
வடநாட்டிலலாம் இன்னைக்கும் என்னன்னா காதலர்களுக்கு இது வேணும்னா போயிட்டு எங்கேயாவது பூட்டிட்டு வந்துருவாங்க, பிரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆமா, ஆமா. ஆமா.
வடநாடுகள்ல அங்கெல்லாம் ஆறு குளத்துக்கு பிரிட்ஜ் இருக்குது, இல்லை பெரிய கோயில் இருக்குன்னா இங்கே கூட தமிழ்நாட்டில் கூட ரெண்டு மூணு கோயில் இருக்கு, பூட்டு பூட்டுற வெளியில பூட்டை பூட்டிட்டு வந்துருவாங்க.
ம். பூட்டு, பூட்டு.
அது எதுக்கு அப்படின்னா பிரிதல் கூடாதுன்னு, நம்ம நினைச்ச காரியம் நடக்கணும், நம்ம நினைச்ச விஷயங்கள் நடக்கணும், இல்லை கணவன் மனைவி பிரியக்கூடாது, இல்லை மெயின் காதலர்கள் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன்னா வச்சு பூட்டிட்டு இந்த சாவியை தூக்கி அங்கே வடநாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாவியை தூக்கி தண்ணியில் போட்டுருவாங்க.
ம், ம். ம். ம்.
போட்டுட்டாங்கன்னா அது இனிமேல் அந்த பூட்டை திறக்க முடியாது, அப்போ ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருப்போம்னு ஒரு பெரும் நம்பிக்கை அங்கே.
ம், ம், ம்.
ஸோ இங்கே அது ஒரு கொஞ்சம் கம்மி.
ம்.
அது அதே மாதிரி அந்த மாதிரி பூட்டுறதுக்கு, ஒன்னா சேர்றதுக்கு, இணையறதுக்கு, அதுக்கெல்லாம் அது மாதிரி பயன்படுத்தணும்.
ம்.
ஆனால் நமக்கு பிரச்சனையிலேருந்து போகணும், நமக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வீண் பழி ஒன்று விழும் தெரியுமா, தேவையில்லாத பழி விழும்.
ம். ம்.
நம்ம அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் நம்ம அந்த தப்பை பண்ணிட்டோம்னு சொல்லி வீண் பழி, அது ஆஃபீஸ்லேயும் சரி, படிக்கிற இடத்துலையும் சரி, வீட்லேயும் வீண் பழி விழும்.
ம். ம்.
அந்த வீண் பழியிலேருந்து வெளியில வர்றதுக்கும் இதே பூட்டு பரிகாரம் பண்ணுவாங்க.
ம். பூட்டு பரிகாரம்.
ஆமாம், இதில் வந்து ஆந்திரால ஒரு சில பகுதிகளில் இது கொஞ்சம் ஃபேமஸ், இதுக்கு மட்டுமே ஃபேமஸ்.
ம். ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் வந்து இதை செய்வாங்க.
ம்.
வீண் பழி விழுந்துட்டா பூட்டை தரேன்னுவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை.
ம். ம்.
வேற ஒன்றும் கிடையாது, பூட்டை கொண்டு போய் எங்கேயாவது திறந்தோம்னா வீண் பழி போயிடும்ட்டு என்ன பண்ணுவாங்க, பூட் அந்த சா இதோட வாங்கின்னு வந்துட்டு இப்படியே வச்சுக்குவாங்க.
ஓகே. ம்.
வச்சுட்டு நல்லா வேண்டி கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, எங்கேயாவது ஒரு ஆற்றுக்கிட்ட ஏரி, குளம், கிணறு அங்கே போயிடுவாங்க.
ம். ம்.
போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த வீண் பழிலேருந்து எனக்கு வந்து விடுதலை வரணும்னு அப்படி திறந்து பூட்டு திறந்து தூக்கி தண்ணியில் போட்டு திரும்பி பார்க்காம வந்துடுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்படி வந்துட்டு வீண் பழியிலேருந்து வெளியில வந்துட்டோம்னு ஒரு பெரும் நம்பிக்கை ஆந்திரா பகுதிகளில் இது உண்டு. அது மாதிரி நிறைய இருக்கு தமிழகத்துலன்றதை விட எல்லா மாநிலங்கள்லையும் இந்த பூட்டுன்றது ஒரு நம்பி நம்பிக்கைக்கூடிய ஒரு விஷயம், எளிமையான விஷயம்.
ஓகே. ஆ, ஆ, ஆ. இத நம்புறாங்க. ஆமா, ஆமா. ஆமா.
நம்மளதுல அப்பர் சம்பந்தர்கள் இதை செய்ததாக நம்ம கூடுதலா சொல்லிட்டு இருக்கிறோம். அதோட இணைச்சு சொல்லியிருக்கிறோம். இவ்வளவுதான் விஷயம் அது.
நிச்சயமா, நிச்சயமா. சோ ரொம்ப ஒரு அருமையான தகவல் எங்களுக்காக கொடுத்தீங்க. பூட்டு பரிகாரம் அது எப்படி பயன்படுத்தணும், யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.